காசமான அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் பிப்ரவரி இருபத்தி மூன்று முதல் எட்டு வரை தொடர்புக்கு செவன் எதிரிலும் சான்றோர்களுக்கு முதலில் என் பணிவான வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொள்கிறேன் பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராவது சர்வ நிச்சயம் என்று சொன்னாலும் அவர் ஏன் மீண்டும் வர வேண்டும் கடந்த பத்தாண்டுகளில் இந்த நாட்டில் நிகழ்ந்திருக்கிற மாற்றங்கள் என்ன இவற்றையெல்லாம் உங்களுக்கு தெரிவிப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிந்தனையாளர் பிரிவு மிக சிறப்பானதொரு கருத்தரங்கத்தை இங்கே ஏற்பாடு செய்து அதிலே உரையாற்றுவதற்கான உயர்ந்ததோர் வாய்ப்பை எனக்கு வழங்கிய சிந்தனையாளர் பிரிவின் அத்தனை நிர்வாகிகள் குறிப்பாக யதார்த்த ஜோதிடர் பல கணிப்புகளை மிக சரியாக தெரிவித்திருக்கிற திரு செல்வி அவர்கள் அவர் உள்ளிட்ட அந்த குழுவினருக்கு என்னுடைய நன்றியை நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன் இந்த மத்தியான நேரத்தில் இந்த அரங்கம் நிரம்பி வழிகிற அளவுக்கு அறிவார்ந்த பெருமக்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் தமிழகம் மாற்றத்துக்கு தயாராகி கொண்டிருக்கிறது என்று நான் பார்க்கிறேன் அந்த தமிழகத்தில் நாம் விரும்புகிற ஒரு அரசியல் மாற்றம் தமிழகத்திற்கு ஆரோக்கியமான மாற்றம் அந்த மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தலைவர் இங்கே வருகிறார் தமிழகம் மாற்றத்துக்கு தயாராகி கொண்டிருக்கிறது என்பதற்கு இந்த கூட்டம் ஒரு சாட்சி என்று நான் சொன்னேன் அதை சொல்லுகிற சரியான நேரத்தில் அந்த மாற்றத்தை அளிக்கக்கூடிய தலைவர் இந்த அரங்கிற்குள் வருகிறார் என்பது ஒரு நல்ல சமிக் இந்திய அரசியல் தேசிய அரசியல் பாழ்பட்டிருந்து ஊழல் நிர்வாக சீர்கேடு என்று பத்தாண்டு காலம் ஐபிஏ முற்போக்கு கூட்டணியினுடைய ஆட்சி எப்படி ஒரு அவலமான சூழ்நிலையை நாட்டில் உருவாக்கி வைத்திருந்து அந்த நிலையை முற்றிலும் திரு நரேந்திர மோடி அவர்கள் மாற்றி காட்டியிருக்கிறாரோ அந்த மாற்றம் தமிழகத்திலும் நிகழ வேண்டும் என்பதை நீங்கள் அத்தனை பேரும் உணர வேண்டும் அதைத்தான் திரு வினோத் செல்வம் அவர்கள் இங்கே வலியுறுத்தி சொன்னார் அவருடைய சுருக்கமான ஐந்து நிமிட உரையில் நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஆயிரம் பேரிடம் நூறு பேரிடம் நூறு பேரிடம் இந்த செய்தியை கொண்டு சேர்ப்பது பெரிய விஷயமே அல்ல தமிழகத்திலே எப்படி ஒரு கலாச்சார சீர்கேடு நிர்வாகத்தில் வெளிப்படையற்ற தன்மை ஊழல் மலிந்த ஒரு சூழ்நிலை ஓட்டுக்கு பணம் கொடுத்து அதற்காக பல ஆயிரம் கோடி பல நூறு கோடி ரூபாயை செய்து அதை ஒரு முதலீடாக கருதி அதை திரும்ப எடுக்கிற நிலை இதை மாற்ற வேண்டும் என்று ஒரு கட்சி இன்றைக்கு உயிர்ப்போடு துடிப்போடு இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கலாச்சாரம் இங்கே இருக்கக்கூடிய ஊழல் மலிந்த நிலை இவற்றையெல்லாம் மாற்ற வேண்டும் என்பதை ஒரு வேள்வியாக கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவது அண்ணாமலை அவர்கள் மட்டும்தான் நண்பர்களே நான் இன்றைய தலைப்புக்கு வருவதற்கு முன் இந்த செய்தியை சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன் அவர் தனது ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வரும்போது அவருடைய கிரேடு சூப்பரண்டா போலீஸ் அது நடந்து இன்னும் ஒரு மூன்று நான்கு ஆகி நான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டன அடுத்த இரண்டு மூன்று வருடங்கள் பாஜகவில் ஈடுபடாமல் இப்போதும் தொடர்ந்து இன்னும் ஒரு இரண்டு வருடங்கள் சர்வீஸில் இருந்திருந்தால் மிக இளம் வயதில் டிஜிபியாகவும் சிபிஐ டைரக்டராகவும் வருவதற்கு கூடிய வாய்ப்பு இருந்த ஒரு மனிதன் அது வேண்டாம் என்று சொல்லிவிட்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அரசியலை சுத்தப்படுத்த வந்திருக்கிறார் அவரோடு நாம் கரம் கோர்த்து இந்த பணியில் ஈடுபடுவோம் என்று தான் நான் வேள்வி என்று சொன்னேன் அந்த வேள்விக்கு நாம் ஒவ்வொருவரும் உதவியாக இருக்க வேண்டும் இப்போது நான் இந்த சப்ஜெக்டுக்கு ஒரு பத்து நிமிடத்தில் முடித்து விட வேண்டும் என்று நினைக்கிறேன் முதலில் நான் நீண்ட நேரம் உரையாற்றலாம் ஒரு அரை மணி நேரம் என்று நினைத்தேன் ஆனால் நாளைய தினம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய கவுன்சில் கூட்டம் இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது மிக முக்கியமான முடிவுகள் எல்லாம் இங்கே எடுக்கப்பட இருக்கின்றன அதற்கு திரு அண்ணாமலை அவர்கள் போக வேண்டும் ஆகவே அவர் அந்த பயணத்தை மேற்கொள்வதற்கு வசதியாக இந்த நிகழ்ச்சியை மிக விரைவாக முடிக்க வேண்டும் என்பது இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுடைய நோக்கம் ஆனால் அதற்கு குறுக்கே நிற்காமல் ஒரு பத்து நிமிடங்களில் முடித்துவிட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் இன்றைக்கு உலகத்திலே ஏன் இந்தியா முன்னணியில் இருக்கிறது உலக நாடுகளின் பார்வையில் இன்றைக்கு இந்தியா ஒரு முக்கிய உறுப்பு நாடாக இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் என்ன இது குறித்து நாம் சிந்திக்க வேண்டும் என்னை விட மிக நேர்த்தியாக இதை விளக்கக்கூடியவர் திரு கோலாகல சீனிவாஸ் அவர் தொடர்ந்து விளக்கிக் கொண்டிருக்கிறார் துக்குளக்காண்டு விழாவிலே முற்றிலும் ஒரு தேசிய சிந்தனையோடு பல விஷயங்களை தரவுகளோடு திரு அண்ணாமலை அவர்கள் பேசினார் இங்கே இருக்கிற பல பேர் அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடும் இன்றைக்கு அந்த யுனைடெட் நேஷன்ஸுடைய இண்டிகேட்டர்ஸ் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி குறித்து மதிப்பிடுகிற இண்டிகேட்டர்ஸ் அது வந்து ஒரு சர்வதேச பார்வையில் என்னென்ன குறியீடுகள் முக்கியமாக இருக்கின்றன கல்வி சுகாதாரம் மக்களுடைய அடிப்படை கட்டமைப்பு வசதிகளில் செலுத்தப்படுகிற கவனம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இப்படி வெவ்வேறு குறியீடுகள் இந்த குறியீடுகள் எல்லாம் இன்றைக்கு பத்தாண்டு காலத்திலே பல புரட்சிகரமான மாற்றங்கள் இந்தியாவில் நிகழ்ந்திருக்கின்றன என்று இன்றைக்கு சர்வதேச அளவில் வருகிற பத்திரிக்கைகள் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன அடிப்படையான மாற்றம் இன்றைக்கு நீங்கள் வந்து பார்த்தீர்கள் என்றால் வங்கி கணக்கு சாதாரண மக்களுக்கு வங்கி கணக்கு ஐம்பது கோடி பேருக்கு இந்த பத்தாண்டுகளிலே உருவாக்கப்பட்டிருக்கிறது அதன் மூலமாக டேரக்ட் டிரான்ஸ்பர் பெனிஃபிட்டினுடைய டைரக்ட் டிரான்ஸ்பர் எங்கேயும் கசிவு கிடையாது இது சாதாரண மாற்றம் அல்ல பேன் கார்டை இணைத்து ஆதாரோடு இணைத்து இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் இரண்டாவது நீங்கள் இங்கே தமிழகத்தில் நீங்கள் பார்க்கலாம் இதற்கு முன்பு நான் பல தேர்தல்களில் சர்வேக்கு போகும்போது அந்த எலெக்ஷன் சர்வேக்கு போகும்போது கேள்விப்பட்டிருக்கேன் நேரடியாக இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் காரணமாக விவசாயம் பாதிக்கப்பட்டிருந்த க பிரச்சனைகளை சில நேர் சொல்லுகிற போது சொல்லுவார்கள் அவர்களுக்கு இரநூறு ரூபாய் என்றால் நூற்றம்பது ரூபாய் ஒரு பேச்சுக்கு சொல்லுகிறேன் கொடுத்து விட்டு கையெழுத்து வாங்கி கொண்டு அவன் குடிக்க போய்விடுகிறான் அவர்கள் டாஸ்மாகில் கவ கவனம் செலுத்துவதில் தான் இரண்டு அரசுகளும் போட்டி போட்டு கொண்டிருக்கின்றன இதை விட ஒரு வெட்கக்கேடு தமிழக அரசாங்க நிர்வாகத்திற்கு கிடையவே கிடையாது ஒரு தமிழக அரசாங்கம் மாற்று சிந்தனையே இல்லாமல் டாஸ்மாக் வருமானத்தை மட்டுமே நம்பியிருப்பது ஒரு அவலம் வெட்கக்கேடு இவர்கள் அதை வெட்கப்படாமல் அதற்கு ஒரு மந்திரி சொல்லுகிறார் என்னுடைய நண்பர் அவர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலிருந்து அவர் சொல்லுகிறார் அதை பார்த்து விட்டு நான் வேதனை அடைந்தேன் ஏனென்று சொன்னால் அவர் ஓரளவு நிர்வாகம் தெரிந்த மந்திரி ஆனால் சேராத இடத்துல சேர்ந்ததனால் அவர் சொல்லுகிறார் கோட்டர்க்கு அழுத்து காசு கொடுத்து வாங்க முடியல அதனால் நைன்ட்டியாக கொடுக்கலாமான்னு பார்க்குறோம் எப்படிப்பட்ட சிந்தனை பாருங்கள் கஷ்டப்படுறா அவனுக்கு எதாவது இரநூறுவா வேலை கொடுக்க முடியல நூறுரூவா வேலை ஒரு நாளைக்கு எதாவது தரலாமான்னு பார்க்குறோன்னு பேச வேண்டிய ஒரு அரசாங்கம் நிரந்தர வேலை பல பேருக்கு கொடுக்க முடியல டெம்பரரி வேலை ஏதாவது தரலாமான்னு பார்க்குறோன்னு சேச வேண்டிய ஒரு அமைச்சர் நூற்றி எண்பது மில்லி அளவு வாங்கி குடிக்க முடியல அதனால் நைன்டி டெட்ரா பேக்கில் தரலாமா இப்படி ஒரு சிந்தனை எதற்காக சொல்ல வந்தாலும் நான் இங்கேருந்து டைரக்டாக ஏன் வெளியே போகணுன்னு சொன்னேன் அந்த கருத்து கணிப்புகளில் போகும்போது மக்கள் சொல்கிறாங்க இந்த மாதிரி இரநூறுவாயில் பாதி அவங்களுக்கு போகுது ஆனால் அந்த பாதி கமிஷன் எடுத்துக்கிறாங்க அது கூட அவங்களுக்கு தெரியறதில்ல சில பேருக்கு தெரியும் சில பேருக்கு தெரியாது அதை வாங்கிட்டு போயிடுறாங்க இந்த சிந்துகிறது பாருங்க அரசாங்கத்தினுடைய பணம் அப்படி கசிக்கிறதே இந்த கசிவை தடுத்து நிறுத்தி இருப்பவர் பிரதமர் நரேந்திர மோடி மத்திய அரசாங்கத்தின் திட்டங்களில் கசிவு கிடையாது அடித்துச் சொல்லலாம் நீங்கள் பத்தாண்டு கால ஆட்சியின் மீது ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடிந்ததா ஏதாவது ஒரு மந்திரி மீது உண்டா முன்ன நடந்த பத்தாண்டு ஆட்சி என்ன இதுல வந்து அந்த ஸ்கேம்ல ஒரு விஞ்ஞான ரீதியான ஊழல் செய்தவர் வந்து பாராளுமன்றத்தில் ஆணவ பேச்சு பேசுறாரு விஞ்ஞான ரீதியில் ஊழல் தமிழ்நாட்டை தவிர டெல்லியில் போய் ஒரு சாதனை படைத்தாங்க என்ன தெரியுமா சேருசமுத்திர திட்டம் அது என்னடா கேட்டால் கடலில் தூர்வாராம் கடலில் எப்படா தூர்வாரது எப்போ முடியுறது அந்த வேலை அதில் தான் திமுக இப்போ மறுபடியும் ஆர்வம் காட்டுது அந்த சேருசமுத்திர திட்டத்தை நிறைவேற்றணும் ஒன்றும் கிடையாது அதனால் ஒரு பலனும் கிடையாதுன்னு எல்லாம் அறிக்கை கொடுத்துட்டாங்க இவங்களுக்கு என்னன்னா அந்த திட்டம் வந்தால் கடலில் தூர்வாரலாம் அதில் தூர்வாரி கொடுத்த அமைச்சர் குற்றச்சாட்டு காலாரவர் மத்திய இணையமைச்சரை பார்த்து யூஆர் ஆர் அன்ஃபிட்ன்றார் தவிர இங்கே வந்தார் இங்கே வந்து ஏர்போர்ட்டில் அவரிடம் கேள்வி கேட்கப்படுகிறது சார் ஒரு தலைவர் எவ்வளவு நான் என்ன சொல்கிறேன் இவ்வளவு ஆழம் அமைச்சராக இருந்து நீங்கள் ஒரு முன் கட்சியினுடைய முன்னணி தலைவராக இருந்து ஒரு பக்குவானாக ஒரு ஆணவமாக சொல்கிறாரு அண்ணாமலை பற்றிலாம் என்கிட்ட கேட்காதீங்க அவரெல்லாம் எனக்கு ஈக்குவலான்றாரு என்ன உனக்கு எண்பது வயசு கிழ வயசாகிட்டா அவர் ஈக்குவல் இல்லையா

சிஎமுக்கு ஏழரை இழுத்து விடுறதுக்குன்னே ஒரு மூணு நாலு பேர் அந்த கட்சியில் இருக்கான் அவரும் சொல்லிட்டார் அதை வெளிப்படையாக சொல்லிட்டார் நான் சொல்லலை அதை அவரே சொல்லிட்டார் காலையில் எழுந்து பேப்பரை படித்தா எவன் எந்த ஏழரை இழுத்து விடுவான்னு தெரியல எனக்கு இரவு படுத்தால் தூக்கம் வரவில்லை இது அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் நான் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இல்லை நண்பர்களை சுருக்கமாக சொல்லி முடிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் இன்றைக்கு பல நாடுகளோடு நமக்கு ஏற்பட்டிருக்கிற ராஜ்ய ரீதியான உறவுகள் அந்த உறவு நிலைகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் சாதாரணமானவை அல்ல சமீபத்தில் ஒரு ஆய்வறிக்கையில் நம்ம வந்து எந்தெந்த நாடுகளோட ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் கண்டிருக்கோம் அதற்கு மிக சமீபத்திய உதாரணம் வளைகுடா நாடுகளுடன் பிரதமர் நரேந்திர மோடி ஏற்படுத்தி இருக்கக்கூடிய வலுவான நட்புறவு சாதாரணமான விஷயம் இல்லை நீங்கள் பிரம்மாண்டமான ஆலயம் இன்றைக்கு எழுந்திருக்கிறது எப்படி அபுதாபியில் அதேபோல் சவுதி அரேபியா இங்கே முதலீடுகளுக்கு வருகிறது கத்தாரில் இருந்து நம்முடைய கடற்படை வீரர்களை உயிரோடு மீட்டிருக்கிறார் நரேந்திர மோடி இது சாதாரண சாதனையா ஜப்பானோடு நம்முடைய உறவு மேம்பட்டிருக்கிறது வாஷிங்டன் அவர்கள் சொல்லுகிறார்கள் அங்கே அந்த அந்த நாட்டு பத்திரிகைகள் எழுதியிருக்கின்றன இந்தியா வந்து அவர்கள் கூறுகிறார் அதே இதையே நான் சொல்லுகிறேன் வாஷிங்டன் ரிமைன்ஸ் நியூ டெல்லிஸ்

வேண்டாம் எங்களை சீண்டி பார்க்காதீர்கள் இதே தான் பேசிட்டு இருந்தார் தவிர கடைசி வரைக்கும் அவர் ஒன்றும் பண்ணலை வாட்சி என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று காட்டியது பிஜேபி பொக்ரானில் வாஜ்பாய் டெஸ்ட் பண்ணார் அந்த அந்த மாதிரியான முடிவுகளை எடுக்க முடியுமா இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்கள் சீனாவோடு அவரோடு அந்த அதிபரோடு இணக்கமாகவும் பேசினார் அதே நேரத்தில் நம்முடைய ஜெய்சங்கர் அவர்கள் சொன்னார் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சொன்னார் எங்களுடைய எல்லை எல்லை விவகாரங்களில் எந்த சமரசத்திற்கும் இடம் இருக்காது நம்ம கொண்டு போய் உடனே ட்ரூப்ஸ் அங்கே கொண்டு போய் நிறுத்துகிறோம் அதுதான் துணிச்சலான முடிவு அத்தகைய முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு வலிமையான பிரதமராக பாரத பிரதமர் இருக்கிற காரணத்தால் நிச்சயமாக அவர் மூன்றாவது முறை வருவதில் எந்த சந்தேகமும் இல்லை நண்பர்களே நான் ஒரே ஒரு செய்தியோடு முடிக்கணும்னு நினைக்கிறேன் ஆதிக்க நாடுகளுடைய ஒரு கைப்பிடியில் இயங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சாதாரணமான ஒரு அதாவது பிரிட்டன் அமெரிக்கா ரஷ்யா திருமதி இந்திரா காந்தி காலத்தில் ரஷ்யா இப்படி இவர்கள்தான் ஒரு பெரிய சக்தியாக பேசப்பட்ட காலம் போய் இன்றைக்கு உலக நாடுகளின் வல்லரசுகளுக்கு சமமான நாடாக இந்தியாவை உயர்த்தி இருக்கிற நரேந்திர மோடி அவர்கள் சர்வ நிச்சயமாக மூன்றாவது முறை பிரதமராக வருவது உறுதி அதே போல தமிழகத்திலும் ஒரு ஆட்சி மாற்றம் நிகழ்ந்தே ஆக வேண்டும் அதற்கான காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது திரு அண்ணாமலை அவர்களுடைய உழைப்பு வீண் போகக்கூடாது நீங்கள் அத்தனை பேரும் நான் படித்தவர்களை மெத்த பணியோடு கேட்டுக்கொள்ளுகிறேன் வாக்குச்சாவடி என்று காலையில் கூட்டம் இருந்தால் பத்து மணி பதினோரு மணிக்கு மேல் போயாவது ஓட்டை பதிவு செய்யுங்கள் தவறாமல் பதிவு செய்யுங்கள் உங்களை சுரண்டி கொண்டிருப்பவர்களை வீட்டுக்கு அனுப்புவதற்கு அதே தான் ஒரே வழி தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் வலிமை நாடாளுமன்ற தேர்தலின் போது உயர்ந்திருக்கிறது என்பதை நான் மெய்ப்பித்து காட்ட வேண்டும் அதற்கான பணிகளில் ஈடுபடுங்கள் சகோதரி இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஜெயந்தி ஐயங்கார் அவர்கள் என்னிடத்திலே சொன்னார் ஒரு என்னை பம்பு இழுத்து விடக்கூடாது அதனால் நான் பேச மாட்டேன்னு அது சொல்ல வேண்டாம்னு பார்த்தேன் இருந்தாலும் திரு அண்ணாமலை அவர்கள் உட்பட மேடையில் இருப்பவர்கள் ரசிப்பார்கள் என்றதற்காக சொல்கிறேன் அண்மையில் எனக்கு ஒரு சில கோட்டஸில் அதிருப்தி சில கோட்டஸில் என் மேல் அதிருப்தி ஒரு சின்ன வருத்தம் கோவம்லாம் ஏற்பட்டது என்ன காரணம்னா ஒரு ரெண்டு யூடியூப் சேனல்லையும் ஒரு டெலிவிஷன் ரெண்டு ஒரு டெலிவிஷன் சேனல்லையும் பேசும்போது சொல்லிட்டேன் என்னென்னா அதிமுக கூட்டணி இல்லாமல் திண்டாடுது அவங்க பார்ட்டி ஆஃபீஸுக்கு வாட்டர் கேன் போட போனவனே ஒரு நல்ல நீட்டாக வேஷ்டி சட்டியோட போயிருக்கான் அவன் கேன் போட போயிருக்கான் அங்கே இருந்து ஒருத்தர் சார் கூட்டணி பேச்சு ஒருத்தர் மாடியில் நடக்குது சார் அங்கே போங்க அப்படின்னா சார் நான் வாட்டர் கேன் போட வந்தேன் அப்படின்னா இது என்னென்னா இது எனக்கு சொன்னது அவர் தான் எதுவும் சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டேன் அதனால் நான் சொன்ன ஒன்றா உங்களால் எனக்கு நிறைய பேருடைய அதிருப்தி வருத்தலாம் வந்ததுமானு அதுக்காக அதை சொன்னாங்க நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கறதுக்காக சொன்னேன் வாய் இந்த வாய்ப்பை உயர்ந்த வாய்ப்பை எந்த நிகழ்ச்சியும் சிறப்பாக நடத்தக்கூடிய செல்வி அவர்கள் இந்த உயர்ந்த நிகழ்ச்சியில் பேசுகிற வாய்ப்பை எனக்கு அளித்ததற்காக நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்